இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் அடை பிரதமன் எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது நல்ல க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கும். குயிக்காக சட்டன் வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் 2 கப்பு தண்ணி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா 3/4 கப்பு அடை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இது வந்ததுக்கப்புறமா இதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி நல்லா வடிச்சிருங்க. அப்புறமா நார்மல் வாட்டர் ஒரு 2 கப்பு போல் இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்து இதை நல்லா கேரமலாக விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடுங்க, அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கேரமல் ஆனதுக்கப்புறமா அரை கப்பு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரை கப்பு பாலும் நம்ம வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு 6 ஏலக்காய் போல் நல்லா இடித்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது பால் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அடை வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இமிடியேட்டாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடை வந்து இந்த மாதிரி நம்ம நார்மல் வாட்டரில் கலந்து வச்சனால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு போல் கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு அடை பிரதமன் ரெடி. இப்போ இதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி திராட்சை வறுத்து நல்லா வந்து இது கூட போட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.